சா வீரபத்னி துவனதா முகேன சுவேஷரூபா வீரராம தாரா. உபதேசம் யார்கிட்டேருந்து வரணுமோ அங்கேன்னு வந்தால் எல்லாம் அடங்கிடும், சமணமாயிடும். அதனால தாரா அப்படியே சமாதானமாயிட்டா. மேலே லக்ஷ்மணன் சுக்ரீவனை பார்த்து சொல்கிறார், வாலிக்கு வேண்டிய சம்ஸ்காரங்கள்லாம் செய்யலாம்னு. அதனால ஒரு பெரிய சிபிகையை கொண்டு வரா. அந்த சிபிகையில் வாலியை வாலியோட சரீரத்தை வச்சு கொண்டு போகிறா. எல்லாரும் கதறா, அழறா. சுக்ரீவன் அங்கதனை கட்டிண்டு அழறான், அங்கதனை சமாதானப்படுத்துகிறான். எல்லாத்தையும் விஸ்தாரமாக வால்மீகி வர்ணிக்கிறார். பித்ருகாரியம்னா வர்ணிப்பார்னு சொன்னேன் இல்லையா, இதில் இவாள்லாம் கலந்துண்டாங்கிறத விட ஆச்சரியம். சமான சோகா காகுஸ்தகா, அங்கதன் சுக்ரீவன்லாம் அழறதை பார்த்து அவளெல்லாம் கட்டிண்டு ராமரும் கண்ணீர் விடுறாராம். அப்படி ஒரு கிருபாலு, மேலே சம்ஸ்காரம் நடக்கட்டும் அப்படின்ட்டு அவர் போலையாம், கடைசி வரைக்கும் இருக்காராம். எல்லா சம்ஸ்காரமும் நடந்து ஓரளவுக்கு எல்லாம் சமாதானமான பிறகு வானர வீரர்கள்லாம் ராமரை வந்து சேவிக்கிறா. கிஷ்கிந்தைக்குள்ளே பிரவேசிக்கணும். பிரவேசித்து கிஷ்கிந்தையில் உள்ள ராஜபோகங்களெல்லாம் ஏற்றுக்கணும், வானரால் சந்தோஷப்படுத்தணும், மேலே சுக்ரீவனுக்கு வேண்டிய பட்டாபிஷேகத்தை நீங்களே அனுகிரகிக்கணும் என்று கேட்குறா. கேட்டதுக்கு அப்போ கேட்கும் பொழுது ராமர் சொல்கிறார், இந்த பதினான்கு வருஷங்கள் எந்த ஒரு நகரத்துக்கும் கிராமத்துக்கும் நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ப்பா, அது என் பிரதிஜை, அதை மீறி என்னால் வர முடியாது, அதனால சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கட்டும், நன்னாவே நடக்கட்டும் என்று ஆசீர்வாதம் பண்ணுறார். உடனே வானர வீரர்கள் எல்லாரும் நான்கு திசைகளையும் போய் புண்ணிய தீர்த்தங்களெல்லாம் கொண்டு வரா. வேத மந்திரங்கள்லாம் சொல்லி சுக்ரீவனுக்கு விசேஷமாக பட்டாபிஷேகம் நடக்கிறது. அபியசிஞ்சந்த சுக்ரீவம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சஹசிராட்சம் வசவோ வாசவம் யதா. எப்படி தேவலோகத்தில் வசு தேவதைகள்லாம் இந்திரனை பட்டாபிஷேகம் பண்ணுவாளோ அது மாதிரியா கஜன் கவாட்சன் கவயன் சரபன் கந்தமாதனன் மைந்தன் திவிதன் நீலன் நலன் ஹனுமான் என்ற வானர வீரர்கள் சுக்ரீவனை சிம்மாசனத்தில் அமர்த்தி வச்சு ஜே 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 ஜேன்னு பட்டாபிஷேகம் பண்ணுறா. பட்டாபிஷேகம் முடிஞ்ச கையோட பட்டுன்னு சுக்ரீவன் எழுந்து அங்கதனை ஆலிங்கனம் பண்ணிட்டு அங்கதனை அமர்த்தி வச்சு யுவராஜ பட்டாபிஷேகம் பண்ணார். இது ராமருடைய ஆக்ஞை. அதெல்லாம் வந்து இந்த அட்டர் கிளாரிட்டி, இது தெளிவுபடுத்துகிற விதம். இல்லாத போனால் இதெல்லாம் வந்து ஒரு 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 கைண்ட் ஆஃப் விரோதம். அதெல்லாம் தெளிவுபடுத்துகிற விதம் என்னென்னா, இந்த இந்த சுக்ரீவனுக்கு அடுத்தபடியாக இந்த ராஜ்யத்துக்கு வரப்போகிறது யார் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே அங்கதன் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுற இடம் அது. இதெல்லாம் ராமரே பார்த்து கைடன்ஸ் கொடுக்குறார், அங்கதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணு அப்படின்னு. அந்த ரீதியாக அங்கதனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் நடக்கிறது.
அப்புறம் நனஞ்ச தலையை தொடச்சிக்காம அந்த சுக்ரீவன் நேர ராமரை வந்து தரிசனம் பண்ணி ராமரை நமஸ்காரம் பண்ணி, உங்கள் அனுகிரகத்தினால ராஜ்யத்தை பெற்றேன், ருமாம்ச வீரஹா பிரதிலப்யே என்று சொல்லும்படியாக ராஜ்யத்தையும் ருமையையும் அடைஞ்ச சுக்ரீவன் ராகவனை பார்த்து, பிரபோ கைங்கரியம் பாக்கி இருக்கு, கிளம்பலாமா? சீதாதேவியை அபகரிச்சுன்னு போனவனோட யுத்தம் பண்ணணும், இப்போ கிளம்பணும் என்று உற்சாகமாக கேட்கிறார் சுக்ரீவன். ராமர் சொன்னார் சுக்ரீவனை பார்த்து, சுக்ரீவா எனக்கு அவ்வளோ சுயநலம் கிடையாது, நீ போய் விசிராந்தி எடுத்துக்கோ, இது மழை காலம், மழை காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் சீதையை தேடிண்டு கிளம்பலாம். முதல்ல தேடணும், தேடி சீதை இங்கே இருக்காங்கிறது நிர்ணயிச்சுக்கணும், அப்புறம்தான் யுத்தத்துக்கு போகணும், எல்லாம் நம்ம மழை காலம் முடிஞ்சு பார்த்துக்கலாம்னு ராமர் சொல்லிட்டார். இது எல்லாமே லீடர்ஷிப் குவாலிட்டி. அதாவது அயோத்தியா காண்டம் என்கிறது ராமருடைய தர்மத்தை காட்ட வந்த காண்டம், கிஷ்கிந்தா காண்டங்கிறது ராமருடைய நீதியை காட்ட வர காண்டம். இது இங்கே வந்து ராமர் பெரிய லீடர், ராமர் அங்கே தர்மாத்மா, அங்கே அயோத்தியா காண்டத்தில் இங்கே வந்து பெரிய பெரிய நீதிமானாக இருக்கார், பெரிய லீடர். எந்த சமயத்தில் சமயோசிதமாக எது பண்ணணுமோ அதை செய்து கொண்டு போகக்கூடியவர். கிஷ்கிந்தா காண்டத்தை இப்படி சிரவணம் பண்ணாலே ஒரு மகாபாரத ரேஞ்சுக்கு இருக்கும் அது. கிஷ்கிந்தா காண்டம் விஸ்தாரமாக சொன்னோன்னா அதில் வரக்கூடிய விஷயங்கள், அதில் உள்ள உபதேசங்கள், தத்துவங்கள், இப்போ ஹனுமான் பண்ணுற உபதேசம், ராமர் பண்ணுறது, இங்கே உள்ள ராமரோட ஒரு கேரக்டரே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். அது லீடர்ஷிப் குவாலிட்டி. லீடர்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும். இப்போ இந்த க்ஷணம் சாமானியனாக இருந்தானே எக்ஸைட்மெண்ட் வரும். வானரர்கள் எல்லாரும் கிளம்புங்க, இப்பயே சீத்தையை தேடணும். எப்போ சீத்தையை சுக்ரீவன் வந்து வாலிபதம் ஆன உடனேயே சுக்ரீவனை பார்த்து மேலே சீத்தையை தேடலாமா அப்படின்னு ஆரம்பிப்பா. பட்டாபிஷேகம் கூட ஆகலைங்கும் போதே கிரமயோகார்த்த தத்துவவித்து, எதுக்கு அடுத்தது எது பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுவார் அவர். அதனால முதல்ல சுக்ரீவனை பட்டாபிஷேகம் பண்ணி செட்டில் பண்ணு. அதுலேயும் ஏதாவது குறை இருந்தால் அதை பண்ணு. அங்கே அங்கதனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் பண்ணு. அங்கேருந்து ஒரு த்ரெட்டு கிளம்பக்கூடாது, தெளிவுபடுத்தி பண்ணணும். அங்கதனுக்கு மட்டும் தெளிவு இல்லை, அது சுற்றி இருக்கிற எல்லா வானராளுக்கும் எனக்கு அடுத்தது அவன் தான் அப்படிங்கும்பொழுதே நான் விரோதத்துக்காக வாலியை அடிக்கலைன்னு அர்த்தம். பின்ன ஏன் அடிச்சேன், என்ன படுத்தி எடுத்தான் அடித்தேன் அப்படின்னு கன்வே ஆறுது. அங்கதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணது அப்படிங்கிறது. அடுத்து அடுத்தது என்ன, அடுத்தது என்ன காரியம், அடுத்தது என்ன, இப்போ தேட போகலாமா, இரு வெயிட் பண்ணு. இப்போ தேடுறதுக்காக வானராள்லாம் அனுப்பிச்சோம் அப்படின்னா மழையில் சேரும் சகதியுமா அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு திண்டாடி போயிடுவா, திணறிடுவா. என்றைக்குமே மழை காலத்தில் யுத்தத்துக்கு கிளம்பவே கூடாது. ஹிஸ்ட்ரியில் பல உதாரணங்கள் உண்டு, இதில் பல உதாரணங்கள் உண்டு. மழை காலத்தில் யுத்தத்துக்கு கிளம்பி ஒரு இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டில் ஃப்ரான்ஸ்லேயோ எங்கேயோ எழுத்தாப்புல அந்த எதிரிகளோட சேனை வரும்பொழுதே சரிஞ்சு விழுறதை பார்த்துட்டே இருக்கணும். இவன் ஒன்றுமே பண்ணாமையே ஜெயிச்சான்னு ஒருத்தன் கதை. எழுத்தாப்புல உள்ள சேறு சகதியில் யுத்தம் நடக்க போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது திபு திபுன்னு வருது சேனை, அங்கங்கே அப்படி அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு ஒவ்வொரு குதிரையாக விழறது. இதெல்லாம் நடக்கும். மழைன்னா படுபயங்கரமான மழையாக இருக்கும் அந்த காலத்தில். இப்போ உள்ள மழை மாதிரி இல்லை. மழை காலம்லாம் ஓஞ்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் யுத்தத்தை ஆரம்பிக்கலாம். யுத்தத்துக்கான காலம் வேற. இதெல்லாம் தெரிஞ்சவர் அவர். எப்படியாவது நம்ம சீத்தையை நம்ம அடைஞ்சிடணுங்கிறது தான் முக்கியமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்ததுன்னா இந்த க்ஷணமே எல்லாரும் புறப்படுங்கோம்பார். பொறுத்துரு. ம் ஏன்னா இந்த க்ஷணம் புறப்பட்டு மழையில் எல்லாரும் மாட்டிண்டு திண்டாடி அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து டிமோட்டிவேட் ஆகி அப்படி ஆகிறதுக்கு பதிலாக என்னுடைய ஒரு விரக துக்கத்துக்கு கூட ரெண்டாவது ப்ரையாரிட்டி கொடுத்து வானராள்லாம் இப்போ மழை காலத்தில் ரெஸ்ட் எடுத்துக்கட்டும், மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் வானர வீரர்கள் சீத்தையை தேட போகணும், எக்ஸைட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு ராமர் எடுத்த டிசிஷனுக்கு அதுக்கான பெரிய மெரிட்டு உண்டு, பெரிய மெரிட்டு உண்டு. சுக்ரீவனுக்கு இந்த ஆழம் புரியறது. அதனால மழை காலம் முடிஞ்சு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அப்போ மழை காலம் முடிகிற வரைக்கும் இந்த மால்யவத் பர்வதத்தில், அதாவது ரிஷ்யமூக மலையில் இருக்கணும் ராமர். இருக்கணும்னா அதுக்கு ஒரு ஆசிரமத்தை கட்டிவிடலாமே, ஒரு குடில் அமைச்சுடலாமே அப்படின்னா குடில் அமைக்கலை ராமர். ரொம்ப நாள் கழிச்சு இங்கே தான் இவ்வளோ நாள் தங்க போகிறார். தங்கறதுக்கு ஒரு ஆசிரமம் கட்டலாமே, எங்கேயாவது ஒரு இடத்துல தீர்க்க காலமாக தங்கணும்னா அங்கே ஒரு குடில் அமைப்பார். சித்திரகூட்டம், பஞ்சவடி. அதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இங்கே ரிஷிங்க ரிஷ்யமூக பர்வதத்தில் தங்குறதுங்கிறதுக்கும். ஒரு வீடு அமைக்கலாமேன்னு இங்கே ஒரு வீடு அமைக்கலை. ஏன் அமைக்கலை அப்படின்னா சீதை இல்லையே. வீடு கட்டுறதுங்கிறதே சீதைக்காக தான். நேற்றுக்கே சொன்னேன், நான் கிரகம் கிரகமித்யாகு கிரகிணி கிரகமுச்சதே. சீதைக்காக தான் வீடு கட்டுறதுங்கிறது. சீதை இல்லைங்கும் பொழுது தனக்கு வீடு இல்லை, குகையில தான் வாசம் பண்ணுறார். எழுத்தாப்புல விஸ்தாரமாக பிராச்சீன வாகினி ஓடுறா, பெரிய நதி பிராச்சீன வாகினி. இன்னைக்கு இந்த காலத்து மாடர்ன் லாங்குவேஜில் துங்கபத்ரா, துங்கபத்ரா ஓடுறா. அருமையான இடம், சுற்றி நிறைய மலைகள் பாறைகள். அங்கே வாசம் பண்ணுறார் குகையில். இது நமக்கு வாசயோக்கியமான இடம்னு ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். சுசுகேபி பகுத்ரவ்யே தஸ்மின் ஹி தரணீதரே வசதஸ்தஸ்ய ராமஸ்யே ரதிரல்பாபி நாபவத் ஹிருதாம் ஹி பார்யாம் ஸ்மரதः பிராணேப்யோபி கரீயசீம் உதயாப்யுதிதம் திருஷ்ட்வா சசாங்கம் ச விசேஷதः.
ராமச்சந்திர பிரபு அந்த மலை குகையிலேயே இருக்கும் பொழுது அவருக்கு இவ்வளவு வன சௌந்தரியம் இருந்தாலும் அவருடைய மனசு உகக்கலை. விசேஷத்தா ஆகாசத்தில் பூர்ணச்சந்திரன் வந்தது என்றால் ராமருடைய மனசு மிகவும் வெதும்புறது, தாபப்படுறது, கதறது. அனவரதமும் சீதா ஸ்மரணையிலேயே இருக்கார். அவருடைய திருமேனியில் ஏதாவது ஈ எறும்பு ஏறினா கூட அவருக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை, பிரக்ஞை இருக்கிறது இல்லை. அந்த ராமரை லக்ஷ்மணர் சமாதானப்படுத்துகிறார். அலம் வீரவியதாம் கத்வா நத்வம் சோசித்துமர்ஹசி சோச்சதோ வியவசீதந்தி சர்வார்த்தா விதித்தம் ஹிதே. ஹே வீரா, விதையை அடைய வேண்டாம், துக்கப்பட துக்கப்பட அது மூலமாக நம்மளுடைய அடைய வேண்டிய லட்சியங்கள்லாம் கெட்டு போகும். உங்களை போல உண்டா? உங்களுக்கு எல்லாம் தெரியும். பவான் கிரியாபரோ லோகே பவான் தெய்வபராயணஹ ஆஸ்திகா தர்மசீலச்சே விவசாயீச்ச ராகவா. சில பேர் விதி விதின்னு இருந்து புருஷ பிரயத்தனத்தை விட்டுடுவா, சில பேர் புருஷ பிரயத்தனமே கதின்றது விதியை விட்டுடுவா. நீங்களோ முயற்சியும் எடுக்கக்கூடியவர், தெய்வ கதியும் புரிஞ்சவர். அதனால உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கிறதுனால நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான முயற்சிகள் எடுப்பேங்கிறதுல எனக்கு ஐயம் இல்லை. நீங்கள் மனசை சமாதானமாக வச்சுக்கணும்னு லக்ஷ்மணர் சொல்றார். இதை கேட்ட உடனேயே ராமர் சொன்னார், வாச்சியம் எது அனுரக்தேன ஸ்னிக்தேன ச ஹிதேன ச சத்யவிக்ரமயுக்தேன ததுக்தம் லக்ஷ்மணத்வயா. ஹிதமான ஸ்னிக்தமான ஒரு சுகிருத்து என்ன வாக்கியம் சொல்லணுமோ அந்த வாக்கியங்களை நீ சொல்றப்பா, உன் வாக்கியங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. அந்த வாக்கியங்களை, அந்த சாரத்தை நான் எடுத்துக்கிறேன், மனசை தைரியமாக வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருக்கணும். மழை காலம் முடிஞ்சுது. சரத் பிரதீட்சா க்ஷமதாம் இமம் பவானு என்று சொல்றார் லக்ஷ்மணன். சரத்காலம் வந்து கொடுத்து மழை காலம் முடிஞ்சு கொடுத்துன்னா அதுக்கப்புறம் சீதையை தேடுற முயற்சியில் இறங்கத்தானே போகிறோம். ரிபு நிகிரகே திருத்தஹா அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்து கொடுத்தான். திடீர்னு எங்கே பார்த்தாலும் இடி முழங்குறது, மழையாவது மழை, மேகங்கள்லாம் வந்து கொடுத்து. அயம் சகால சம்பிராப்தா சமயோத்ய ஜலாகமஹ சம்பஷ்யத்துவம் நபோ மேகைஹி சம்பிருதம் சூரியரஸ்மிபிஹி அயம் சகாலஹா. மேகம் வந்து கொடுத்து எங்கே பார்த்தாலும் மழையாவது மழை பொழியறது, பயங்கரமான மழை. இவ்வளோ மழையும் தெரியறது ராமருக்கு எழுத்தாப்புல, மேகங்கள்லாம் தெரியறது.
எப்பொழுதுமே மழைக்காலம் அப்படிங்கிறது சௌக்கியத்துக்கு சௌக்கியமும் கூட, கஷ்டத்துக்கு கஷ்டமும் கூட. மழைக்காலம் என்கிறது சீதா விரகத்தில் இருக்கிற ராமருக்கு இது கஷ்டமாக தான் இருக்கு. இந்த மழை காலத்தில் எதை பார்த்தாலுமே மழை காலத்துலையும் வசந்த காலம் மாதிரி தான், ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே ஒரு யுகலமாக இருக்கு. சிருஷ்டியே யுகலத்திலேருந்து வந்தது தான் அப்படின்னு பிருகதாரண்யக ஸ்ருதி. யுகலத்திலேருந்து வந்தது தான் சிருஷ்டி. அதனால தான் அதனுடைய மைக்ரோகாஸ்மிக் லெவலில் பார்க்குறோம். எங்கேயுமே ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னா யுகலத்தால் தான் பிறக்கும். யுகலத்திலேருந்து பிறக்கிறது குழந்தை, ஆனந்தத்திலேருந்து பிறக்கிறது குழந்தை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இதை வச்சுட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஜகத்தினுடைய சிருஷ்டி ஆனந்தத்திலேருந்து ஏற்பட்டது என்கிறத உபனிஷத்து அப்படிதான் சொல்கிறது. என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஆட்டிடியூடு வேதாந்தத்தோடது. இது இங்கே பழைய வேதாந்தம் சொல்கிறேன். ஆனந்தோ பிரம்ஹே திவ்யஜானாத் ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தி அப்படிங்கிறது. எவ்வளவோ பல வாதங்கள் இருக்குது. நீங்கள் வந்து இன்னைக்கு உள்ள அட்வான்ஸ் லெவல் சயின்ஸ் கூட எடுத்துக்கோங்க. என்ன சொல்லுவா மேக்சிமம் அப்படின்னா எனர்ஜிலேருந்து வந்ததும்பா. கொஞ்சம் முன்னாடி போனேன்னா ரூதர்ஃபோர்டு மாதிரி ஆள்லாம் ஆட்டம்லேருந்து வந்தது அப்படிம்பா. அதுக்கு முன்னாடி போனேன்னா எதுலேயும் வந்ததுங்கிற விசாரமே இல்லை. ஏதோ நியூட்டனோட மூணு லாலேருந்து வந்தது, அவ்வளோதான். அப்படி தான் வச்சுக்கணும் அதை. நீங்கள் இது எதை சொல்லுங்கோ, இது எல்லாமே ஜடம்தான், எல்லாமே ஜடம்தான். ஜகத்தோட சப்ஸ்டன்ஸு ஃபைனலாக ஜடம். ஜகத்தில் எத்கிஞ்சித்து சைதன்யம் இருந்தாலும் அதுவும் ஜடத்துலேயும் வந்தது தான். ஏதோ சம் கெமிக்கல் ரியாக்ஷன், இந்த சரீரத்தில் உள்ள சில கெமிக்கல் ரியாக்ஷனால் சைதன்யம்னு ஒன்று வருது அப்படியே, அவ்வளோதான் அது அப்படின்னு தான் நம்பின்ற நம்பிக்கை. அது மூட நம்பிக்கை, விஞ்ஞானிகளுக்குள்ள மூட நம்பிக்கை அது. Science is superstitious. இந்த இந்த கான்டெக்ஸ்டில் இந்த கான்டெக்ஸ்டில் இது இதை ரொம்ப நாள் நம்பின்னு இருந்தா நம்பிட்டு இருக்குவா, ஐயோ இத்தனை நாளாக மூட நம்பிக்கையில் இருந்துட்டோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். சொன்னார் என்னவோ என்னவோ நிரடுறது, சைத்தன்யம்னு ஒன்று இந்த மேட்டரோட சம்பந்தமே இல்லாமல் மேட்டருக்கு அயலா என்ன ஒன்று இருக்கிற மாதிரி தெரியறது. இத்தனை நாள் நம்ம வந்து மூட நம்பிக்கையில் இருந்துட்டோம். நீல்ஸ் போர்னு பேர், பெரிய கைண்ட் ஆஃப் சயின்டிஸ்ட், பெரிய சயின்டிஸ்ட், சாதாரண சயின்டிஸ்ட் இல்லை அவர். கான்ஷியஸ்னஸ்னு தனியாக என்னவோ அது, அதுக்கு தனி சாம்ராஜ்யம் இருக்குது. மேட்டர்லேருந்து தான் கான்ஷியஸ்னஸே வருதுன்னு இத்தனை நாளைக்கு நம்ம ராங்காக சொல்லிடணும். சயின்ஸில் என்ன தெரியலன்னா சொல்லக்கூடாதுன்னு ஒன்று உண்டு இல்லையோ, அப்படின்னு ஒன்று உண்டு சயின்ஸில்.
சயின்ஸுங்கிறது கவிதை இல்லை, போயம் இல்லை, தெரியாதெல்லாமும் சொல்கிறதுக்கு, இமேஜினேஷன் இல்லை. தெரியலன்னா சொல்லக்கூடாதுன்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, அதை விட்டு விட்டு இத்தனை வருஷமாக ஏதோ நம்ம தான் எல்லாம் தெரிஞ்சவா மாதிரி மேட்டரோட செக்ரீஷன் தான் கான்ஷியஸ்னஸ்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சம்திங் is wrong. அது அப்படி இல்லை, லெபார்ட்ரி அப்படி காட்டலை. கான்ஷியஸ்னஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து மேட்ர மேட்டர்லேருந்து வந்தது இல்லை அது அப்படின்னு கத்தினார் அவர். அப்போனா அந்த கான்ஷியஸ்னஸ் என்ன, அதை பற்றி சொல்லுங்கோளேன் அப்படின்னு அற்புதமான ஒரு பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னார்னா, தெரியாது. தெரியாதுங்கிறதுக்கு அவ்வளோ பவர் உண்டு. தெரியாது, கான்ஷியஸ்னஸ்னா என்னன்னு தெரியாது, முடிஞ்சு போச்சு. இதுக்கு தான் வந்து ரெக்கக்னிஷன் ஆஃப் இக்னரன்ஸ்னு பேர். ரொம்ப பிரதானமான விஷயம் அது. தெரி அதாவது தெரியாத ஒரு விஷயத்தை தெரியும் தெரியும் ஏதாவது சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. தெரியாதுங்கிறது ஒரு பொட்டன்ஷியல், தெரியாதுங்கிறதுல தான் சயின்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படிங்கும் பொழுது அந்த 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 பாயிண்ட் அதை அற்புதமாக முடிச்சிட்டார். தெரியாது, எனக்கும் தெரியாது, இன்றைக்கி உள்ள எந்த சயின்டிஸ்ட்டுக்கும் தெரியாது, ஒரு அயோட்டா கூட, ஒரு ட்ராப்பு கூட கான்ஷியஸ்னஸை பற்றி யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அப்படிங்கும்பொழுது தெரியாதுன்னு சொல்லி முடிச்சுக்க வேண்டியது தான் பெட்டர். இனிமே தெரிய வரலாம் ஃப்யூச்சரில், அதை பற்றி தெரியாது, இனிமே தெரிய வரலாம். இது வரைக்கும் இதை பற்றி நம்ம யாருக்குமே ஒன்றுமே தெரியாது, ஒரு அயோட்டா ஒரு ட்ராப் கூட இந்த கான்ஷியஸ்னஸை பற்றி தெரியாதுன்னு சொல்லி முடிச்சிட்டார் மனுஷன். அவ்வளோதான். தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு இங்கே நோபல் பிரைஸ். தெரியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கார் இல்லையா? ஆமாம், நமக்கு தெரியாத ஒன்று தான் இத்தனை நாளைக்கு பேசிகிட்டு இருந்தோம், தெரியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார் அவர். விஷயத்துக்கு வரேன். அது ஒன்று தனியாக, அதோட ஒரு சாம்ராஜ்யம் தனியாக இருக்குது, சைத்தன்யம்னு ஒன்று அப்படிங்கிற பாயிண்ட். வேதாந்தம் இதை வந்து அப்சைட் டவுன் போடுறது ரொம்ப பெரிய விஷயம். அது எதுக்கு இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன்னா, இப்போது இந்த மற்ற சித்தாந்தங்களில் வந்து ஜடத்துலேருந்து ஜகத்து வந்ததுன்னோ, ஜகத்தினுடைய சப்ஸ்டன்ஸ் வந்து ஜடம் அப்படின்னும், ஜகத்தினுடைய சப்ஸ்டன்ஸ் வந்து நீங்கள் எனர்ஜின்னு சொல்லுங்க, அதை சொல்லுங்க, எல்லாம் ஜடம் தான். ஜகத்தோட சப்ஸ்டன்ஸ் வந்து கர்மாங்கிறதோ, கர்மாங்கிறதே அவ்வளோ சுவாரஸ்யமான வார்த்தை இல்லை. கர்மாங்கிற சம்ஸ்கிருத வார்த்தையிலேருந்து தான் அங்கே தமிழில் வேற ஏதோ கெட்ட வார்த்தை வந்தது சொல்கிறாளே. யாராவது ஏதாவது கஷ்டப்பட்டு இருந்தால் என்ன சொல்கிறா? கருமம், கருமம் அப்படிங்கிறா. அவ்வளோதான். ஜகத்தை கூட்டி கழித்து பார்த்தோன்னா அதோட சப்ஸ்டன்ஸில் வந்து வெறும் கருமம். என்னடா அது? ஜகத்தோட மூல காரணம் ஐயா கருமம், அவ்வளோதானா அது? அல்லது ஜகத்தோட மூல காரணம் சூன்யமா? ஜகத்தோட மூல காரணம் வெறும் ஜடமா? அப்படி ஒவ்வொரு சித்தாந்தமும் சொல்லிட்டு இருக்கும் பொழுது வேதாந்தம் ஒன்று தான் அன்றும் இன்றும் என்றும் வேதாந்தம் ஒன்று தான். ஜகத்தோட மூல காரணம் ஆனந்தம், ஜகத்தோட மூல காரணம் ஞானஸ்வரூபம், ஜகத்தோட மூல காரணம் ஞானம், சத்து சித்து ஆனந்தம். மூல காரணம் நீங்கள் சொல்கிறது சப்ஸ்டன்ஸை, நான் மூல காரணம்னு சொல்கிறது நிமித்தத்தை சொல்லலை, உபாதான காரணத்தை சொல்கிறேன். இந்த சப்ஸ்டன்ஸ் வந்து ஆனந்தம்ங்கிறது மிகப்பெரிய மெசேஜ் உலகத்துக்கு, மிகப்பெரிய மெசேஜ். எப்படி கண்டுபிடிச்சாரு பாருங்க, ஆனந்தோ பிரம்ஹே திவ்யஜானாத். அதுதான் நம்ம பூர்ணகும்பத்தை கொடுக்கறதுக்கு சொல்கிறோம் அந்த மந்திரத்தை தான். ஆனந்தாத்யேவ கல் விமானி பூதா நிஜாயந்தே. இதுக்கு தான் பார்கவி வித்யா, சைஷா பார்கவி வாருணி வித்யா என பிருகு மகர்ஷி கண்டுபிடிச்சாராம். அது பிருகு மகர்ஷியினுடைய டிஸ்கவரி. ஆனந்தத்திலேருந்து தான் ஜகத்து உண்டாச்சு, ஆனந்தத்தில் ஜகத்து இருக்கு, ஆனந்தத்தில் ஜகத்து ஓயறது என்கின்ற விஷயம். அப்போ சைத்தன்யத்தினுடைய மேனிஃபெஸ்டேஷன் தான் ஜகத், சைத்தன்யத்தினுடைய மேனிஃபெஸ்டேஷன் தான் ஜகத் அப்படிங்கிற மாதிரி யாருது அது? பொதுவாக பார்த்தேன்னா என்ன விஷயத்துக்கு சொல்ல வந்தேன்னா, யுகலத்திலேருந்து ஜகத்து, ஆனந்தத்திலேருந்து, அது அங்கே தான் பாயிண்ட். ஆனந்தத்திலேருந்து ஜகத்துன்னு ஒன்று சொன்னேன் இல்லையா? அந்த பிரைமார்டியல் யுகலம் என்ன என்று பார்த்தேன்னா சாங்கியத்தில் அதை பிரகிருதி புருஷன் என்று சொல்லுவா. புருஷங்கிறது சித்து, பிரகிருதி அப்படிங்கிறது பிரகிருதி. அதை வேற என்ன சொல்கிறது? அதை பிரகிருதி புருஷன், பிரகிருதிங்கிறது நேச்சர், இது சித்து புருஷன் அப்படிங்கிறது. இந்த நேச்சர் இந்த சித்து இது ரெண்டு சேரும் பொழுது இந்த ஜகத்து உண்டாருது. இவாதான் பிரைமார்டியல் கப்புள், பிரைமார்டியலான யுகலம். அந்த யுகலத்தில் அப்புறம் எங்கே பார்த்தாலும் ஒரு யுகலம், அந்த யுகலம் ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கும் பொழுது ஒரு சிருஷ்டி நடக்கும் தொடர்ச்சியாக. எங்கே பார்த்தாலும் இதான் நடந்துட்டு இருக்கு, ஜகத்து முழுக்க இதான் நடந்துட்டு இருக்கு. இந்த சிருஷ்டி ரகசியம் அது. அப்போ ராமச்சந்திர பிரபு இந்த நேச்சரை பார்க்கும் பொழுது இதில் எல்லாமே அவருக்கு யுகலமாக தெரிகிறது. சீதாராம யுகலம், சீதாராம மயம் ஜகத். விருட்சத்தை பார்த்த ராமர் மாதிரியும், கொடியை பார்த்த சீதை மாதிரியும், ஆகாசத்தை பார்த்த ராமர் மாதிரியும், பூமியை பார்த்த சீதை மாதிரியும், இது மாதிரியா சீதாராம மயமாக இருக்கு. பிரகிருதி புருஷனுடைய சிருஷ்டியா இந்த ஜகத்து தெரியறதே. இந்த ஜகத்தை ஏன் பிரகிருதி புருஷால் சிருஷ்டிக்கிறா அப்படின்னு, ஏன் சிருஷ்டிக்கிறாங்கிற கேள்வியே தப்பு. குழந்தை ஏன் விளையாடுறது? குழந்தை விளையாடாத இருந்தால் ஏன் விளையாடலைன்னு கேட்கலாம். குழந்தை விளையாடுறதை ஏன் விளையாடுறதுன்னு கேட்கலாமா? ஏன் சிருஷ்டிக்கிறான் பகவான்னு கேட்கும் பொழுது பாதராயணர் சொல்றார், லோகவத்து லீலா கைவல்யம், லீலா ஏவ கேவலம். இது ஒரு லீலை, விளையாட்டு. குழந்தை விளையாடும் பொழுது ஏன் விளையாடுறேன்னு போய் கேட்க முடியாது. ஒரு கவிஞன் கவிதை எழுதும் பொழுது ஏன் கவிதை எழுதுறேன்னு கேட்க முடியாது. ஒரு பாடகன் பாடும் பொழுது அவனை பார்த்து ஏன் பாடுற அப்படின்னு கேட்கக்கூடாது.
ஒரு நாட்டியம் ஆடுறவள் நாட்டியம் ஆடும் பொழுது ஏன் நாட்டியம் ஆடுறேன்னு கேட்கக்கூடாது. கேட்டால் அவளுக்கு இன்சல்ட். தெரியாமல் போய் கேட்குறோம், சில காரியங்கள் தப்பாக பண்ணுவோம் நம்ம. சின்ன வயசில் நான் இதை அனுபவிச்சது உண்டு. ஒரு முறை ஏதோ ஒரு போயம் எழுதின்னு இருந்தேன், அருமையான போயம். அது எழுதும் பொழுது திடீர்னு யாரோ என்கிட்ட வந்து கேட்டா, ஏதாவது மேகசின்காக எழுதுறேளா? அது ஆக்சுவலாக ஒரு உண்மையான போயட்டுக்கு இன்சல்ட். இந்த கேள்வியே தப்பு. மேகசினில் பப்ளிஷ் பண்ணணும்னு ஒரு கவி வந்து போயம் எழுத மாட்டான், எழுத மாட்டான். போயம் ஏன் எழுதுறான் ஒரு கவி அப்படின்னு, as leaves grow in a tree, அதுதான் அவரோட வார்த்தை. ஜான் கீட்ஸ், கீட்ஸோட வார்த்தை அது. அது எப்படி இருக்குது அப்படின்னா, இலைகள் எப்படி மரத்தில் உண்டாகுமோ அது மாதிரி கவிதைங்கிறது கவிக்கு உண்டாகும், அவ்வளோதான். அது வால்மீகிக்கு உண்டாகிற மாதிரி அது மாதிரி உண்டாகிறது கவிதை, அப்படிதான் இது. ஜெகத் சிருஷ்டி ஏன் பண்றார் கடவுள்? கேள்வி தப்பு. ஏன் தப்புன்னா, அது வந்து இந்த ஜகத்து என்கிறது இறைவனால் பாடப்பட்ட ஒரு பாட்டு, இறைவனால் வடிக்கப்பட்ட ஒரு கவிதை, இறைவனால் வடிக்கப்பட்ட ஆடப்படுகின்ற ஒரு நாட்டியம், இறைவனால் வள இறைவன்கிற குழந்தையால் விளையாடப்படுகின்ற ஒரு விளையாட்டு எது? ஜகத். அங்கே போய் ஏன் அப்படின்னு கேட்க முடியாது. அப்படிதான் ஜகத் அமைஞ்சிருக்கு. அப்போ இது எப்படி ஒரு பாட்டாக அமையிறதுங்கிறது, இப்போ இந்த நேச்சரை பார்க்கும்பொழுது இது எப்படி ஒரு கச்சேரியாக இருக்குது, எப்படி ஒரு சங்கீதமாக இருக்குது. வனேஷு சங்கீதமிவ பிரவருத்தம் ஷட்பாத தந்திரீ மதுராபிதானம் பிளவங்கமோதீரித கண்டதாளம் ஆவிஷ்கிருதம் மேகமிருதங்கநாதைஹ வனேஷு சங்கீதம் இவ பிரவருத்தம் கொச்சித் பிரபின்னைஹ கொச்சித் பிரவருத்தைஹ கொச்சிதுன்னதத்பிஹ கொச்சிச்ச விருட்சாக்ர நிஷண்ணகாயைஹ வியாளம்ப பர்ஹாபரணைஹ மயூரைஹ வனேஷு சங்கீதமிவ பிரவருத்தம் வனேஷு சங்கீதமிவ பிரவருத்தம். கனகபவன் ராமரோட ராகம் அது. பிஹாரியோட சந்நிதியில பாடுறாளே, இதுல பிரதான ராகம் இது. எடுத்த உடனே இந்த ராகம் தான் ஆரம்பிப்பான். ஸ்ரீராமச்சந்திர கிருபாளு பஜமன ஹரண பவபயதாருணம் அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். ரொம்ப சாஸ்திரிய சங்கீதம் இங்கே ஹிந்துஸ்தானி, இங்கே உள்ள இங்கே பாடுறாளே ரொம்ப உயர்ந்த சங்கீதம் அது கனகபவனத்தில். ஷட்பாத தந்திரி மதுராபிதானம், வண்டு ரிங்காரம் பண்றதே அதுதான் ஸ்ருதி சேர்க்கிறதாம். பிளவங்கம உதீரித தவளைகள்லாம் சத்தம் போடுறதே அதுதான் தாளம். மேகங்கள்லாம் இடி முழங்குறதே அதுதான் மிருதங்கம். நம்ம இவர் சொல்லுவார் சந்துரு, மிருதங்கம் மேக மிருதங்க ஜாலை பாராயணமே அப்படிதான் வருவார்.
வனேஷு சங்கீதம் இவ பிரவருத்தம். இவ்வாறு அங்க ஒரு காட்டுல கச்சேரி நடந்து, காட்டு கச்சேரி நடந்துட்டு இருக்கு. சங்கீதமே அங்கேன்னு வந்தது தானே. ராகங்கள்லாம் ஏன் அது மாதிரி பேர் வச்சிருக்கோம்? ஹம்சபட்சியிலேருந்து வந்தது ஹம்சானந்தி, ஹம்சத்வனி. கிளியிட்டேன்னு வந்தது கீரவாணி, குயிலேருந்து வந்தது கோகிலத்தில் ஏதாவது ராகம் இருக்கா, கோகிலத்வனி, அது மாதிரிலாம் வரும். அது மாதிரி ராமர்கிட்டே வந்தது ராமபிரியா, கரஹர பிரியா, இதெல்லாம். ஹனுமார்கிட்டேருந்து ஹனுமத்தோடி, இது மாதிரி போயிட்டு இருக்கு. அது மாதிரி ராகங்கள்லாம் இருக்குது. இந்த பிரகிருதியிலேருந்து வரக்கூடியதான் ராகங்கள்லாம். வனேஷு சங்கீதம் இவ பிரவருத்தம். இந்த மரங்கொத்தி டக் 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 டக்குன்னு போட ஆரம்பித்தா எல்லா தாளத்தையும் போடும், எல்லா தாளமும் அதுலேருந்து வரும். அது மாதிரியாக இந்த சங்கீத கச்சேரி நடக்கிறது. அதில் வந்து நாட்டிய அரங்கமாகவும் இருக்கு. எப்படின்னா வியாழம்ப பருகாபரணைஹி மயூரைஹி, மயில் தோகையை விரிச்செண்டு அப்படி மரத்துக்கு மேலே பறக்கிறதும் கீழே இறங்குறதும் மேகத்தை பார்த்து நடத்தனம் ஆடுறதும் இது எல்லாமே வனத்தில் சங்கீதமாக இருக்கு அப்படின்னு. சீதாராம யுகலங்கிறது எல்லாமே சீதாராம யுகலம்தான். தியாவா பிருத்திவின்னு சொன்னேனே, ஆகாசம் பிருத்திவிங்கிறது ஒரு யுகலம். இந்த பூமி இருக்காளே, இந்த பூமி என்ன பண்றா அப்படின்னா ஆகாசத்துக்கு இங்கேருந்து ஒரு மாலையை அனுப்புறா. இந்த மாலையை பற்றி இங்கே ஸ்லோகம். மேகாபிகாமா பரிசம்பதந்தி சம்மோதிதா பாதி பலாகபங்கி வாதாவதூதா வரபௌண்டரீகி லம்பேவ மாலா ரச்சிதா அம்பரஸ்யே. மேகங்கள், அந்த மேகங்கள் பார்த்துண்டு இந்த கொக்குகள்லாம் பறந்து போகிறது இல்லையா, அதை பார்த்தா மாலையாக இருக்கு. பூமி வந்து ஆகாசத்துக்கு மாலையை கட்டி அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதை பார்த்தானே இந்த காட்சியை பார்த்தால் அது மாதிரி இருக்கு. அதுவே பூமி பிரியை ஆகாசம் பிரியன் அப்படின்னு வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். கவிக்கு எப்படி வேணா வர்ணிக்கிறதுக்கான சுவாதந்திரியம் உண்டு. ஆகாசமே பிரியை பூமி பிரியன் அப்படின்னு வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். நவமாசதிருதம் கர்ப்பம் பாஸ்கரஸ்யே கபஸ்திபிஹி பீத்வா ரசம் சமுத்ராணாம் தியௌ பிரசூதே ரசாயனம். ஆகாசங்கிறது சீதை, பூமிங்கிறது ராமர். அது எப்படின்னா பூமியிலேந்து ஆகாசம் ஜலத்தை பருகிறது சூரிய கிரணங்களால். பாஸ்கரஸ்ய கபஸ்திபிஹி பீத்வா ரசம், சமுத்திரத்தில் பூமியில் உள்ள ரசத்தை அப்படியே பருகிறது. பருகி ஒம்பது மாதம் கர்ப்பம். பக்கா சயின்டிஃபிக் ஸ்லோகம் அது.
பத்து மாதம் பத்து மாதம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையோ, வாஸ்தவத்தில் கர்ப்பம் தரிக்கிறதுங்கிறது ஒம்பது மாதம். நவமாச திருத்தம் கர்ப்பம், ஒம்பது மாதம் கர்ப்பம் தரித்து பத்தாவது மாதம் பொழுது அந்த மேலே இருக்கக்கூடிய மேகங்கள், அந்த மேகங்கள் பத்தாவது மாதம் பெற்றெடுக்கிறது. பர்த்தாவினிடத்துலேருந்து இந்த ரசத்தை வாங்கிண்டு, அதாவது பூமியே பர்த்தா, பர்த்தாவினிடத்துல ரசத்தை வாங்கிண்டு பத்தாவது ஒம்பது மாதம் கர்ப்பம் தரித்து பத்தாவது மாதம் பெற்றெடுக்கிறது அப்படின்னு ஸ்லோகம். அதில் அந்த மேகங்கள் வந்து பார்த்தேன்னா அந்த மேகங்கள்லாம் அப்படி நகர்ந்துட்டே இருக்கும். கர்ப்பவதிகள் நகர்றது போல. கர்ப்பவதிகள் வெறும்னா அப்படியே நடந்தே போயிட்டு இருக்க மாட்டா. கிராமங்களில் கர்ப்பவதிகள்லாம் இங்கே குளத்துக்கு குளம் இது ஜலம் மொள்றதுக்காக வருவா. இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் பேரம்பேத்திக்கெலாம் இதெல்லாம் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கிராமம்னா ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துல தண்ணி எடுத்துன்னு போகிறதுக்காக குடத்தெல்லாம் எடுத்துன்னு வருவா. கர்ப்பவதிகள்லாம் கூட வருவா. இந்த கர்ப்பவதிகள் அதை எடுத்துன்னு வருவா. அதெல்லாம் எக்ஸசைஸ் அவசியம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணான்னா அது கர்ப்பத்துக்கு நல்லது.